நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால பதினாலாம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த அஞ்சு மாசங்கள், ஜூலை பதிமூணுனா August September August September October November December பதினஞ்சாம் தேதி வரையிலும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமானா பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமா உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். நீண்ட நாட்களுக்கு பிறகு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு நாற்பது சதவிகித மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இது எதனால நிகழ்ந்ததுன்னா, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய பாவி பத்துல நிச்சயமா ஒரு அசுப கிரகம் இருக்க வேண்டும். அது ராகு கேதுவா இருந்துட்டா அவங்க அந்த தொழிலில் கொடிகட்டி பறப்பாங்க. கேது இருந்தால் நேர்மையான பிஸ்னஸாக வரும். பொதுவாக இது இந்த சனி வக்ரம் மிதுன ராசி என்பவர்கள் யாருக்கு உதவும் அப்படின்னா, இயற்கையிலேயே உங்க பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரம் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இது யோகமான காலம். அப்போ ஒரே வரியில சொல்லணும்னா மிதுன ராசி என்பர்களே, உங்க கஷ்டத்துல இருந்து ஜெயிக்கக்கூடிய காலம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் வெற்றிக்கான வாய்ப்பை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.